ம். ம். ம்.
யார் பெத்த புள்ளியோ கீழே ஏதோ விழுந்திருக்கும் போல.
ம். ம். எங்க போற?
அக்னியை பார்க்க.
எங்க?
அக்னியை பார்க்க.
அக்னியா?
ஆ
போ போ, நல்லா பெருசா கொடுப்பான் போ. சிக்கிட்டேன் ஒருத்தன்.
போட பைத்தியக்கார போயில.
நீங்கள் வேலை வெட்டிக்கெல்லாம் போகாமல் சும்மா டைம் பாஸுக்கு என் பொண்ணை லவ் பண்ணுறீங்களா, இல்லை உண்மையிலேயே என் பொண்ணை லவ் பண்ணுறீங்களான்னு தெரிஞ்சுக்க தான் அன்றைக்கி உங்கள்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன். இந்த வேலைக்கு போகாததெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. எனக்கு அப்புறம் என் பிஸ்னஸை பார்த்துக்க போகிறது என் மாப்பிள்ளை தானே. நீங்கள் என் பொண்ணை நல்லா பார்த்துப்பீங்கன்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது.
ஏனுங்க மாமா, மொற மாப்பிள்ள நான் இருக்கும்போது அக்னிக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்களா? நிச்சயதார்த்தம் வரைக்கெல்லாம் போயிருச்சா? யாரு இவரு தான் மாப்பிள்ளையா? தம்பி, அக்னிக்கு நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இருக்கிற வரைக்கும் வேற யாரும் வர முடியாது. என்ன மாமா, இதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? எங்க அக்னி வீட்டில் இல்லை?
சார், உங்களை ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா?
ஃபோட்டோ தானே, தாராளமாக எடுத்துக்கோ.
ம் ம் ஓகே, ஒரு நிமிஷம்.
தம்பி தம்பி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ எடுங்க, சூப்பராக இருப்பேன்.
கொஞ்சம் நல்லா சிரிங்க சார்.